வாழ்க்கையில் எதையாவது சாதிக்கணும் அப்படின்னு பிறந்த நம்மளுடைய மீனராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு? ஒவ்வொரு ராசிக்காரருமே அவங்களோட ராசி அதிபதியை பொறுத்து தாங்க தனித்துவமான ஒரு குணத்தோடு இருப்பாங்க. அந்த வகையில் தாங்க மீன ராசிக்காரர்கள் ரொம்ப ரொம்ப அருமையான குணத்தை படைத்தவங்க. இந்த மீன ராசியில் பிறந்தவங்ககிட்ட ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, எந்த ஒரு செயலுக்குமே கூட அது கடினம் அப்படிங்கிற சொல்லே இவங்ககிட்ட கிடையவே கிடையாதுங்க. செயல்களை செய்வதில் எப்பொழுதுமே வித்தியாசமாகவும் நல்ல ஒரு புத்தி கூர்மையானவர்களாகவும் இருக்கக்கூடிய நண்பர்கள் தான் நம்மளுடைய மீனராசி நண்பர்கள். இந்த ராசிக்கார்ட்ட பார்த்திங்கன்னா அன்பு, பொறுமை எல்லாமே கலந்துருக்கும். எப்போதுமே அவங்களோட வாழ்க்கையில் வெற்றி நிலையானது பார்த்திங்கன்னா அதிகமாகவே இருக்கும். எப்போதுமே இவங்க பார்த்திங்கன்னா இயற்கையை ரொம்பவும் விரும்புவாங்க. அதே மாதிரி இந்த ராசியில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா ஒரு நீர் ராசி அப்படிங்கிறதுனால ரொம்பவும் பொறுமையாகவும் இருப்பாங்க. மேலுமே இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு நல்ல குணங்கள் அதிகமாகவே இருக்கும். இவங்க பார்த்திங்கன்னா ரகசிய வாழ்வை பற்றி யோசிப்பது கிடையாது. இந்த ராசிக்காரர்கள் யோசித்து எல்லா விஷயங்களையுமே முடிவெடுப்பதில் ரொம்பவும் சிறந்தவங்க. மேசம், கடகம், சிம்மம், தனுசு ராசிக்காரர்கள் இவர்களுக்கு நண்பர்களாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலுமே ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம் ராசிக்காரர்கிட்ட இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய விஷயமாக சொல்லப்படுது. உயர்ந்தவன், தாழ்ந்தவன், ஏழை, பணக்காரன் அப்படிங்கிற வேறுபாடு கூட இல்லாமல் பழகக்கூடிய நண்பர்கள் நம்மளுடைய மீனம் ராசியில பிறந்தவங்க. இவ்வளவு நல்ல குணங்கள் படைத்த நம்மளுடைய மீன ராசி நண்பர்களுக்கு இந்த வாரத்தில் கிரக நிலைகள் எந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு, இவங்களுக்கு இந்த வாரத்தில் என்னென்ன பலன்கள் எல்லாம் சாதகமாக அமைஞ்சிருக்கு, என்னெல்லாம் பா பாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு, நீங்கள் ச தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறதையுமே கூட கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிட்டுட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன ராசி ரொம்ப ரொம்ப அருமையான ராசிங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே சிறப்பான பலன்கள் கிடைக்க நிறைய வாய்ப்புகள் காத்திருக்கு. சில இடங்கள்ல வேலையில சவாலாக கூட இருக்கும், சில இடங்கள்ல போராட்டம் நிறைந்ததாக கூட இருக்கும். உத்தியோக ரீதியாக சிறப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் கூட நீங்க எதிர்பார்த்த காரியம் தாமதமாக நடக்கும். வியாபாரத்துல வருமானம் கூடி தாராளமாக பணம் திகழக்கூடிய அற்புதமான வாரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே தொழிலில் புதிய முதலீடுகள் நம்பிக்கையாக நீங்கள் செய்யலாங்க. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் ஆனது விலகி உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய வாரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே குழந்தைகளால் பார்த்தீங்களா நன்மைகள் கிடைக்கும்.
அலுவலகத்தில் சந்தோஷமான சூழ்நிலையானது உங்களுக்கு இருக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்துமே கூட கைகூட வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் விறுவிறுப்பு கூடி வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பங்கு வர்த்தனை ஈடுபட ஏற்ற நேரமாகவும் இது சொல்லப்படுது. மேலுமே இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தில் சிரமங்கள் அனைத்துமே தீரக்கூடிய வாரமாகவும், குழந்தைகளால் செலவுகள் உண்டாகலாம். பெரியவங்களோட ஆசையானது உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். குடும்பத்துக்காக பணத்தை சேமிப்பதில் ரொம்பவும் நீங்கள் அக்கறை செலுத்துவீங்க. கலைத்துறையினர் பொறுத்த வரைக்குமே பெருமையும் புகழும் கூட நீங்கள் அடையக்கூடிய வாரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. புதிய முதலீடுகளில் ரொம்பவும் மிக நேர்த்தியாக நீங்கள் இறங்கலாம். ரொம்ப கவனமாக இருக்கிறது உங்களுக்கு பல அதிசயங்களை கொடுக்கும். மேலுமே சந்திரனோட இடப்பெயர்ச்சி பார்த்தீங்களா உயர்வு தாழ்வு கலந்த பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகுது. புதன் பகவான் ஐந்தில் இருக்கிறதுனால அறிவுபூர்வமான செயல்களில் நீங்கள் இறங்குவீங்க. அதே மாதிரி நம்மளுடைய மீன ராசியில் பிறந்தவங்க இந்த டைமில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோமா, புதிய முதலீடுகளில் நீங்கள் கவனமாக இருக்க வேணும். அது மட்டும் இல்லாமல் தொலைபேசியில் வரும் ஆசை வார்த்தைகளை நம்பவே வேணாங்க. அது உங்களுக்கு பல பிரச்சனைகளுக்கு கூட சந்திக்க வாய்ப்பு இருக்குது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே மீன ராசிக்காரர்கள் தங்களோட தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் எல்லாத்துலேயுமே உயர்வுக்காக நீங்கள் பாடுபட வேண்டிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. முயற்சி செய்யுங்க, எல்லாமே உங்களுக்கு நல்லதே நடக்கும். மேலுமே பண விஷயத்தில் மிக நிதானமாக நீங்கள் நடந்து கொள்ள வேணும். மேலுமே பெரியவங்களோட ஆசையானது இந்த டைமில் உங்களுக்கு முழுமையாக கிடைக்குங்க. அதே மாதிரி இந்த டைம் பார்த்திங்களா அம்மன் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, மதுரை மீனாட்சி அம்மன் இது எல்லாமே வழிபடுவது உங்களுக்கு பல அதிசயங்களை உங்களுடைய வாழ்க்கையில் கொடுக்கும். தினமுமே வீட்டு பூஜை அறையில் அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் எழுந்து இறை வழிபாடு, தீபம் ஏற்றி இறை வழிபாடு செஞ்சாலே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டமானது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். மேலுமே இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான பலன்கள் தான் காத்திருக்கு. இருந்தாலும் கூட ஒரு சில விஷயத்தில் நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்க வேண்டிய காலமாக அமைஞ்சிருக்கு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே நம்மளுடைய மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு நட்சத்திர ரீதியான பலன்கள் எப்படி காத்திருக்கு வாங்க விரிவாக பார்க்கலாம். பூரட்டாதி நாலாம் பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு ராசிநாதன் குருவோட பார்வையினால எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் அனைத்துமே கூட விலகும். உடல்நிலையானது சிறப்பாக இருக்கும். செல்வாக்குமே உயரும், செல்வமும் உயரும். வேலைக்காக வே மேற்கொள்கிறவங்களுக்கு முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாகும். உத்தியோகத்தில் உயர்வானது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே விரயஸ்தானத்திற்கு குரு பார்வை உண்டாகிறதுனால செலவு பார்த்திங்களா கட்டுப்படும், மன நிம்மதி உண்டாகும். ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கும் கேதுவோட ஞாயிறு முதல் சூரியனும் சஞ்சரிக்கிறதுனால உங்களோட செல்வாக்கு பார்த்திங்களா அதிகமாகவே இருக்கும். நீண்ட நாள் பார்த்திங்களா கனவுகள் அனைத்துமே நனவாகும். நீங்கள் எடுக்கும் வேலைகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக அமையும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
அடுத்ததாக ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு ஐந்தாம் இட புதன் அபகீர்த்திக்கு ஆளாகுவார். ஏழாம் இட செவ்வாய் பார்த்தீங்களா நட்புகளால் சங்கடத்தை கூட ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா கூட குருவோட பார்வைகளும் கேது சூரியன் சஞ்சாரமும் உங்களை பாதுகாக்கும். வரவேண்டிய பணங்கள் அனைத்துமே உங்களுக்கு கைக்கு வர வேண்டிய காலமாக அமைஞ்சிருக்கு. இழுபறியாக இருந்து வந்த வேலைகள் அனைத்துமே நடக்கும். மேலுமே இந்த டைமில் பார்த்தீங்களா உடல்நிலையானது உங்களுக்கு சீராக இருக்கும். இந்த டைமில் நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்குமே ஓரளவுக்கு உங்களுக்கு கிரக நிலைகள் சாதகமாக அமைஞ்சாலும் கூட ஒரு சில விஷயத்தில் ரொம்பவும் கவனமாக இருக்க வேணும். என்னென்ன பலன்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோமா, வார தொடக்கத்தில் சூரியன் பார்த்தீங்களா மூன்றாம் இடத்துல நகர்வது அற்புதமான ஒரு அமைப்பு. அது அனுகூலம் இருக்குது. புதிய ஒப்பந்தங்களால் ஆதாயம் கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ராசியில் சுக்கிரன் இருக்கிறதுனால பொருளாதாரத்தில் நிறைவு இருக்குங்க. ஏதோ ஒரு விதத்தில் பணம் கைக்கு கிடைத்து விடும். தன குடும்பஸ்தானத்தில் ராசிக்குரிய புதன் இருக்கிறதுனால தகவல் தொழில்நுட்பத்தை பத்திரிகை துறை, ஆடிட்டர் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகளுமே கூட கிடைக்கும். முன்னேற்றங்களுமே கூட அதனால் கிடைக்கும். பாகிஸ்தானத்தில் சனி ராகு இருந்தாலும் ராசியில் உள்ள குருவோட பார்வை சனி ராகுவால் கிடைக்கக்கூடிய நன்மையை அதிகரிப்பாங்க. ஸோ மூன்றில் அமர்ந்துள்ள கேது எண்ணங்களை வலிமையாக்கி செயலை முடித்து வைக்கும். முக்கியமான பொருட்களை நீங்கள் வாங்கும் யோகமானது இந்த டைமில் உங்களுக்கு அமையும். மேலுமே இந்த டைமில் நீங்கள் அம்மன் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு இது எல்லாமே செய்வதனால உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே கூட குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி நம்மளுடைய மீனம் ராசியில் பிறந்தவங்க ஒரு சில விஷயத்தில் ரொம்பவும் கவனமாக இருக்க வேணுங்க. என்னென்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோமா, வரவுக்கு மிஞ்சிய செலவுகளுக்கும் கிரக நிலைகள் இருக்கிறதுனால பணத்தை எண்ணி எண்ணி, அதாவது பார்த்து பார்த்து நீங்கள் செலவு செய்ய வேணும். சகோதரர்கிட்ட உறவு விரிசல் ஏற்படக்கூட நடந்து கொள்ள வேண்டாம். ஏன்னா இந்த டைமில் உங்களுக்கு கிரக நிலைகள் அந்த அளவுக்கு ஒரு அமைஞ்சிருக்கு. ஜன்ம குரு சில கஷ்டங்களை கூட தரவே செய்வார். மேலுமே நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய வாரமாக தான் அமைஞ்சிருக்கு. நம்மளுடைய மீனம் ராசியில் பிறந்தவங்க ரொம்பவும் இந்த வாரத்தில் கவனமாக இருக்கணும். மேலுமே நீங்கள் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோமா, ஏழை குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகங்கள், பேனா, பென்சிலு இது எல்லாமே வாங்கி நீங்கள் கொடுக்கலாம். பெருமாளை நீங்கள் வழிபட்டு வர்றதுனால உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே கூட குறைய நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சனிக்கிழமை நாளில் நீங்கள் பெருமாள் வழிபாடு செய்யுங்க. அது உங்களுக்கு பல அதிசயங்களை உங்களுடைய வாழ்க்கையில் கொடுக்கும்.
இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே எல்லா வகையிலுமே கூட நல்லதே நடக்குங்க. பண வரத்து கூடும், எதிர்ப்புகளானது விலக ஆரம்பிக்கும். நீண்ட நாளாகவே தடைபட்டு வந்த காரியத்தை அனைத்துமே நீங்கள் செஞ்சு முடிப்ப முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியாக அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே வெளியூர் தகவல்கள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகள் பார்த்திங்களா வேகமாக நடக்கும். தடைகள் ஆனது குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வியாபாரம் பெருக்கி பண வரவுமே கூட வாய்ப்பு இருக்குது. அம்மன் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடைங்க. அதே மாதிரி இன்றைய நாள் பார்த்திங்களா கிருஷ்ண ஜெயந்தி. இந்த நாளில் நீங்கள் கிருஷ்ணரை வழிபடுவதும் உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்களுமே கூட குறைய ஆரம்பிக்கும். அறிவு, செல்வம், ஞானம் எல்லாமே கிடைக்க வேணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இந்த கிருஷ்ணரை மனதார நினைத்து வழிபட்டாலே எல்லா கஷ்டங்களுமே தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி ஜோதிட ரீதியான அனைத்து விதமான சந்தேகங்களுக்கும் கூட பதில் சொல்லப்படுங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. உங்களுடைய ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது மீன ராசியில் பிறந்தவங்களா இருந்தால் அவங்களுக்குமே கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. All views, thank you.